ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம today is a good day சேனலில் என்ன வீடியோஸ் அப்படின்னா, உங்ககிட்ட இருந்து தான் நான் கேட்குறேன். என்ன வீடியோஸ் போடணும், என்ன லெவல்லேருந்து என்ன லெசன் அப்படின்றத எனக்கு பர்டிகுலராக மென்ஷன் பண்ணி இந்த வீடியோவுக்கு கீழே எனக்கு கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உடனே அடுத்த வீடியோ அந்த லெசன் தான் போட போகிறேன். ஏன்னா என்ன லெசன் போடுறது, எந்த லெவலில் இருந்து அப்படின்றது இப்போவும் கன்ஃபியூஸாக இருக்குது. ஸோ நிறையா வந்து மாறி மாறி ரேண்டமாக போட்டுகிட்டே இருக்கேன் எல்லா லெவலில் இருந்தும். ஸோ பிராத்மிக் மத்தியமாக வந்து எல்லாமே எடுத்தாச்சு. ஸோ மற்ற லெவலில் வந்து விஷாரத், பிரவீன், அப்புறம் ராஷ்டிரபாஷா, இது எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு வந்து என்ன லெசன், ராஷ்டிரபாஷாவில் கூட எல்லா லெசனுமே எடுத்திருக்கேன். மேக்ஸிமம் ஒரு 2 or 3 lessons மட்டும்தான் மிஸ்ஸிங். ஸோ இப்போ வேறு எந்த லெசன் வேணும், என்ன லெவலில் இருந்து என்ன லெசன் அப்படின்றத இந்த வீடியோவுக்கு கீழே எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வீடியோ அதுதான் போடுவேன். ஓகே, I hope உங்களுக்கு வேணும் அப்படின்ற லெசனை நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துவீங்க நம்புகிறேன். அண்ட் ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற வீடியோஸ் போடுறதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே, மறக்காமல் உங்களுக்கு என்ன லெசன் வேணும் அப்படின்றத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. பாய்.